நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Swarnadhara, Swarnadhara plus மற்றும் flexi digi plus. Download the S K T M Jewel app today.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
மூணு பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு போகிறாரு. தாத்தா பேர பேத்திகள்கிட்ட அன்பாக இருப்பாருன்னு நினைக்கிறாரு.
இப்போ பாமகவுக்கு வந்து பேக் போன் இல்லைன்னு பெத்த பிள்ளைய அன்புமணியே சொல்றாரு சார்.
அன்புமணி டாக்டர் ramadoss மேல உள்ள விரோதத்தில் செய்கிறாரு. அன்புமணிக்கு யாரும் சீட்டு கொடுக்க மாட்டாங்க, இப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் தைலாபுரத்தை நோக்கி படையெடுக்கிறாரு. ஆனால் பத்து gurumurthy போனாலும் தனக்கு லாபம் வராத ஒன்றை டாக்டர் ramadoss செய்ய மாட்டார். சும்மா மிரட்டல் விரட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆள் இல்லை டாக்டர் ramadoss. ராமதாஸுக்கு யாரும் டேர்ம்ஸ் டிக்டேட் பண்ண முடியாதுங்க. ramadoss தான் பாமக, அவர் இல்லைன்னா நான் இல்லைங்கிறத அன்புமணி வெளிப்படையாக ஒத்துக்கணும். ஓட்டர்ஸும் கேடர்ஸும் அவர் கூட தான் இருக்காங்க. அதனால் இப்போவே அவரை தள்ளி போட்டுட்டு போகலான்னு நினச்சா பேராசை பெருநஷ்டத்தில் தான் முடியும். பாமகவுக்கு ஒரு மேட்ரே கிடையாது, வேஸ்ட்டு. நான் மறுக்க வரல. பாஜக கூட்டணி சவுத்தில் ப்ளஸ்ஸு, வெஸ்ட்டில் ப்ளஸ்ஸு, நார்த்தில் மைனஸு. யாருக்கு யார் தேவை? எடப்பாடிக்கு ramadoss தேவையா? ராமதாஸுக்கு எடப்பாடி தேவையா? கலைஞரை விட அறிவு, ஆற்றல், அரசியல் சாணக்கியத்தில் ஸ்டாலின் ஏறி போன இடம் துணிச்சலாக அந்த இடத்துக்குள்ள. விஜயெல்லாம் இதில் லிஸ்ட்டில் எடுக்காண்டாம், தள்ளிருங்க அதெல்லாம். தம்பி கொஞ்சம் தள்ளி போய் விளையாடு கேஸில் தான் சேர்க்கணும்.
Taste Daily. Taste the Daily.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Raveendran Duraisamy நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
சார், தந்தை மகன் சண்டை வந்து நீண்ட நாட்களாக நடக்குது. எத்தனை பேர் வந்தாலும் நான் ஒத்த காலில் தான் நான் நிற்பேங்கிற மாதிரி ramadoss ஒரு பக்கம் நிற்கிறாரு. அப்பாவை மீறி உனக்கு அரசியல் இல்லைங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. திமுகவின் எதிர்கட்சிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக விளங்குற ஆடிட்டர் gurumurthy யோட சந்திப்பு, கூட சைதை துரைசாமி, ஏன் இவ்வளோ பேர்?
டாக்டர் ramadoss தான் பாமக. தொண்டர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் டாக்டர் ramadoss தான் பாமக. அன்புமணி கூட கட்சிக்காரங்க இருக்கலாம், ஆனால் ஓட்டர்ஸ் எங்கே இருக்காங்கன்னா டாக்டர் ramadoss கூட தான். சிராக் பஸ்வான் கூட தான் ஓட்டர்ஸ் இருந்தாங்க. பகுதி பசுபதி பராஸ் பக்கம் எம்பிக்கள் இருந்தாங்க. அதே மாதிரி இங்கே டாக்டர் தான் கட்சி. இந்த கான்செப்ட் வந்து அரியலூரில் ப்ரூவ் ஆயிடுச்சு. கீழ்மட்டத்தில் நிர்வாகிகள் வந்து டாக்டருக்கு க மாவட்ட செயலாளருக்கு பின்னாடி தான் திரள்றாங்க. கடலூரில் ப்ரூவ் ஆகுது, டாக்டருக்கு நிர்வாகி டாக்டருக்கு நிர்வாகி பக்கத்தில் தான் கீழ்மட்ட தொண்டர்களும் திரள்றாங்க. அப்போ அன்புமணியால் இன்னைக்கு களத்துக்குள்ளே வர்றதுக்கே பெரிய சிரமமாயிடுச்சு. குருவை அவமானப்படுத்தினாருங்கிறது அன்புமணி களத்துக்குள்ளே வந்து பிரச்சாரம் பண்ணும்போது, இப்போ சௌமியா அன்புமணி பிரச்சாரம் பண்ணாங்கல்ல, ரொம்ப ஃப்ரீயாக அந்த மக்களில் ஒருத்தராட்டு ஒரு பாச பா பாசத்தோடு ஒரு லீடர் லீடர் மெட்டீரியலாட்டு அவங்க பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி அன்புமணி பண்ணிட முடியாது. நாலு பேர் கேட்பான், குருவை மீறி என்னப்பாங்கிற மாதிரி அந்த இதை கேள்வி கேட்பான். ஏன்னா ஒரு விவசாய ஜாதி, எதிர்பார்க்காத அந்த கேடர்ஸ் வந்து கேள்வி கேட்டுருவான். ஸோ அதில் மறுக்க முடியாது. இதை நாம் இன்னொரு தரவுகளோடையும் பார்க்கலாம்.
மாநாட்டில் அன்புமணி பேசும்போது இப்படி நான் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் ரியாக்ட் பண்ணலாம் என்ன அர்த்தம், வானத்தை பார்த்தா நான் பேசிகிட்டு இருக்கணும்னு வேதனையோட விசனத்தோட பேசினார். இது நான் நான் பொய் சொல்லலை, எல்லாருமே பார்த்தா உண்மை. அது பிறகு வேறு வழி இல்லாமல் ஜே குருவை பற்றி வன்னியர் சங்க தலைவர் ஜே குருவை பற்றி கைத்தட்டல் வாங்கினார். இதுதான் தொண்டர்கள் மத்தியில் அன்புமணிக்கு இருக்கக்கூடிய பிடிமானம். இவருக்கு எப்படி ramadoss இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி சீட்டு கொடுப்பாரு, என்ன லாபம் வரும்? ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காருங்கிறதுக்காகவே அன்புமணி தலைவராக முடியாதுல்ல. பல நிரூபிக்காத அன்புமணிக்கு எடப்பாடி கொடுத்தா கொடுத்தது தான், அதை நாம் மறுக்க வரல. ஆனால் எப்படி கொடுப்பார் எடப்பாடின்னு கேட்குறேன். பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு எடப்பாடி எப்படி ஏமாளியாக கொடுப்பாருன்னு கேட்குறேன். அப்போ அங்கே ramadoss இல்லைன்னா அரசியல் பேரம் இல்லை. ராம் ramadoss தான் சீட்டு கொடுக்குறாங்க, அன்புமணிக்கு யாரும் சீட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் தேலாபுரத்தை நோக்கி படையெடுக்கிறாரு. மூணு பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு போகிறாரு. தாத்தா பேர பேத்திகள்கிட்ட அன்பாக இருப்பாருன்னு நினைக்கிறாரு. அப்போ தாத்தா வந்து அந்த இடத்துல ஸ்டபனாக இருக்கிறாரு. பேத்தி பாசத்தில் நம்ம விழுந்துட்டோம்னா நாம் அடிபட்டு போயிடுவோம்.
தந்தை வந்து எது எது செஞ்சாலும் பிள்ளைகளுக்கு நல்லதுதான் செய்வார், நன்மையான விஷயங்கள் தான் செய்வார். ramadoss செய்யக்கூடிய விஷயங்கள் எது அன்புமணிக்கு பிடிக்கலங்கிற ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்குல்ல. ஏன்னா கட்சி தந்தைக்கு அப்புறம் உங்கள்கிட்ட தான் வரப்போகுது. உங்களை அமைச்சராகி அழகு பார்த்துட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. அப்புறம் அந்த ஒரு பிரச்சனை எது எது ஏதோ ஒரு இடத்துல லாக் ஆகுது சார். அந்த ஒரு பிரச்சனை என்ன பிரச்சனை சார்?
ramadoss ரொம்ப தெளிவான கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன். நூற்றுக்கு நூறு சகாதேவ மாதிரி சொல்கிறேன், என் கருத்து தான் இதில் டாக்டர் ramadoss கருத்து. முக்கால அரசியல் உணர்ந்த உங்களை என் அரசியல் ஆலோசனைகள் ஒருவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் டாக்டர் ஐயாவே எனக்கு எழுதி தந்திருக்காருன்னு சொன்னால் என் கருத்துக்கு ஒரு மதிப்பு கொடுப்பார். எனக்கும் அவருக்கும் மனித நீதிக்கு மனித நீதின்னு சில போர்கள் இருக்குது, அது வேற விஷயம். அரசியல் ரீதியாக சில இதுகள் இருக்குது, அதை தள்ளி வச்சிருங்க. மற்றபடி அவர் தான் பாமகங்கிறதுலையும் அவரை விட்டு தான் தொண்டர்களாக இருக்காங்கிறதுலையும் மாறுபட்ட கருத்து இல்லை. என் கருத்தை அவர் முழுமையாக எடுப்பார். ஏன்னா Raveendran Duraisamy அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி தரவுகள் இல்லாமல் தன் விருப்பத்தை திணிக்க மாட்டான். தன் விருப்பமே வேற இருந்தாலும் கூட தரவுகள் இது யான்னு அவன் உண்மையை சொல்லக்கூடியவன்னு என்னை பற்றி அவருக்கு நன்றாகவே தெரியும். இப்போ அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணியில் பாமகவுக்கு ஒரு மேட்டரே கிடையாது, வேஸ்ட்டு. நான் மறுக்க வரல. பாஜக கூட்டணி சவுத்தில் ப்ளஸ்ஸு, வெஸ்ட்டில் ப்ளஸ்ஸு, நார்த்தில் மைனஸு. அதில் எனக்கு மாறுபட்ட கருத்தே இல்லை. எதிர்ப்போட்டு இஸ்லாமியர்கள் ஆம்பூர் வானம்பாடி வாணியம்பாடிலாம் தொழிலதிபர்களாக இருக்கிறாங்க. அவங்க மற்ற ஹிந்துஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அதே மாதிரி கிறிஸ்தவர்கள், தலித் கிறிஸ்தவர்கள் இந்து தலித்துகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அவங்க அவங்க எண்ணிக்கை மட்டும் இல்லை, அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய கருத்தியல் மூலமாக அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய வாக்காளர்களும் அதிகம். அப்போ தெளிவாக அவங்க வந்து அவங்க பாஜக பின்னணியில் இருக்கக்கூடிய பாமகவை தோக்கடிக்கிறதுக்கு ஒரு தலித் கிறிஸ்டின் வந்து இந்து தலித்துக்கிட்ட அது நமக்கு எதிரானவங்க, அவங்க நாடக காதல்னு சொன்னாங்கன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக திருப்பிடுவாப்புல. அதே மாதிரி இஸ்லாம் அதானே நடந்துட்டு இருக்கு தம்பி.
இல்லை, அது சாத்தியமா நடக்குமா சார்? அது
சாத்தியம் இல்லாமல் எப்படி ramadoss தோத்துட்டு இருக்காருங்க? வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர் ஒரு பெரிய விஷயம். ஆனால் கிறிஸ்தவ நாடார்களுக்கு வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டரில் வருத்தம் இல்லைன்னு சொல்லலை. சசிகலாவையும் ஜெயலலிதாவையும் தோக்கடிக்கணும்னு தான் நினச்சாங்க. பட் அந்த இடத்துக்குள்ளே அவங்களுக்கு அதற்கு இணையாக இருந்த இன்னொரு விஷயம் மதமாற்ற சட்டத்திட்டம் ஜெயலலிதா கொண்டு வந்தது. அப்போ ஒட்டுமொத்த நாடார்களும் ஜெயலலிதாவுக்கு எதிராக வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டரில் எதிராக இருந்தாங்க. கலைஞர் கருணாநிதியே சகோதரி ராதிகா செல்வின் கண்ணீருக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி நாற்பது சதவீதம் நாற்பது தொகுதியும் அடித்தார். சகோதரி ராதிகா செல்வின் கண்ணீருக்கு பதில் சொல்லுங்கன்னு நாற்பது தொகுதியும் அடித்தாருன்னா ப தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இருந்த இந்து நாடாரும் சரி கிறிஸ்தவ நாடாரும் சரி வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டருக்காக ஜெயலலிதாவுக்கு பாடம் படித்து கொடுக்கணும்னு நினச்சான். கலைஞரும் அந்த வெற்றியை நாடார்கள் கையில் கொடுத்தாருங்கிறது வரலாறு. அதே மாதிரி தான் தலித் கிறிஸ்தவர்கள் அவங்க ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக bjp க்கு எதிராக ramadoss பாஜக அணியில் இருந்த எழுத்து போட்டாலும் மற்ற இந்து பறையர்கள் மத்தியில் நாடக காதல் சொன்னார் நமக்கு எதிரானவர்னு இதையும் கடுமையாக கொண்டு போவாங்க. மதமாற்றத்துக்காக இருக்கக்கூடிய ஜெயலலிதாவை எதிர்க்கக்கூடிய கிறிஸ்தவ நாடார்கள் ஆல்ரெடி இந்த நாடார்கள் வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டருக்காக எழுத்து அடிக்கணும் தான் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட பண்ணையார் என்கவுண்டர் கோலத்தனமாக ஜெயலலிதா அரசு நம்மளை பண்ணையாரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. இப்போ நான் தான் அதுக்கு சிபிஐ விசாரணைலாம் கேட்டேன். ஒரு நாடாரா சிபிஐ விசாரணை வேணும்னு ஜெயலலிதாவுக்கு எதிராக கேட்டது நாம தான். அதனால தான் சொல்கிறோம்ல ஜெயலலிதா நம்மக்கிட்ட இவங்க மற்ற ஜாதியும் திருப்பிடுவாங்கன்னு இதானாங்கன்னு சொல்கிறேன் இல்லையா. ஸோ இந்த கான்செப்ட் பாஜகவுக்கு எதிரான அந்த ஓட்டு அந்த கருத்துருவாக்கிகள் வந்து ரொம்ப குவிவாக இருப்பாங்க. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தோல்வி, இபிஎஸ் ஓபிஎஸ் ஜெயலலிதா இருந்தும் தோல்வி, ஒரு அவ்வளவு தொகுதியிலையும் பாமக தோல்வி. அதிமுக தான் கொஞ்சம் தென் சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், சேலம், மயிலாடுதுறை, திருப்பூர்னு ஒரு ஆறு ஏழு தொகுதியில் பாமக ஓட்டால் வெற்றி பெற்றாங்க. பத்தொன்பதுல சுத்தமாக இருபது வாஷ் அவுட்டு. வட தமிழகத்தில் இருபது தொகுதி வாஷ் அவுட்டு, இருபத்தொன்னுல இருபத்தி மூணுக்கு அஞ்சு தான் ஜெயித்தது. அப்போ இந்த கூட்டணியை மு க ஸ்டாலின் மிக தெளிவாக தோக்கடிச்சிருவார். ஓபிஎஸ் இல்லாத சூழ்நிலையில
அது இந்த திமுக தோற்கடிச்சிருங்கிறது ramadoss உக்கும் தெரியும்ல.
கண்டிப்பா தெரியும் இந்த இடம் தான் அரசியல் நகருது. எனக்கு தெரிஞ்ச இந்த உண்மை சமூக அரசியல் சூழ்நிலை ramadoss உக்கும் தெரியும். இங்க ஏசி ரூம்ல இருந்து சென்னையில பேசிட்டு இருக்கவங்க, ஊடகத்தில் வாதம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுகன்னு செத்து போனா அறத பழசான அரசியலை பேசிட்டு இருப்பாங்க. இங்க நடக்கிற அரசியல் பாமகவை தோக்கடிக்கிறதுக்கு தலித்துகள் திரள்றாங்க, பாஜகவை தோக்கடிக்கிறதுக்கு கிறிஸ்தவ முஸ்லீம்கள் திரள்றாங்க, சீமானுக்கு எதிராக பிற மொழியாளர்கள் வந்து பாமக கூட்டணிக்கு எதிராக திமுக கிட்ட திரள்றாங்க. அப்ப இவ்வளவு திரட்சியும் இருக்கும்போது ஓபிஎஸ்ஸை வச்சு ஓரளவு ஷாக் அப்சர்வராக இருந்து ஒரு அஞ்சு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு ஓபிஎஸ் மேலே பட்டத்தில் உள்ள செங்குந்தர்களும் பறையர்களும் ஓரளவு ஓட்டு போட்டாங்க. இப்போ வெறும் ஒற்றை தலைமை இபிஎஸ்ன்னு சொல்லும்போது ஓபிஎஸ்ஸை வச்சு வந்த அந்த ஓட்டும் வராது. எப்படி அதிமுகவை நம்பி டாக்டர் ramadoss ஜெயிப்பார்? பாஜக விடுங்க, அதிமுக நம்பி எப்படி ஜெயிப்பார்? கூடவே பாஜகனா கிறிஸ்டின் முஸ்லீமும் வராது.
ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கணும்னு விரும்புகிறாருங்கிற தகவல்லாம் வருதே சார்.
தகவல் தாங்க வருது, உறுதி இல்லை.
ஆ உறுதி இல்லை.
கேட்டா அவருக்கு வேற என்ன ஆப்ஷன் கேட்பாங்க. பத்தொன்பதுலயும் அவர் என்ன சொன்னாரு? பாஜகவோட இருக்க மாட்டோம், காங்கிரஸ் கூட வேணாலும் இருப்போம்னு தானே சொன்னாரு. அவருக்கு பேட்டி இருக்கு, நான் காட்டுறேனே, யார் மறுக்க முடியும்? கடைசியில் கம்பல்ஷன்ல ஸ்டாலின் வந்து விசிகா போதும்னு முடிவெடுக்கிறாரு. கலைஞரோட புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிறாரு. கலைஞரை விட அறிவு, ஆற்றல், அரசியல் சாணக்கியத்தில் ஸ்டாலின் ஏறி போன இடம் துணிச்சலா அந்த இடத்துக்குள்ள விசிகா ப்ரோ வன்னியர் பண்ணிக்கலாம், பாமக இல்லாமலே ப்ரோ வன்னியர் பண்ணி விசிகாவை கையில் எடுத்தா போதும்னு ஸ்டாலின் இருபதுக்கு இருபது பத்தொன்பது அடிச்சார் பாருங்க. அதில் தான் கலைஞரை தாண்டி ஸ்டாலின் போன இடம். ஸோ ramadoss வந்து அது வேற, ஹெச் ராஜா பேசுகிற, அதுக்குள்ளே நான் போக வரல, நான் அரசியல் வெற்றிகளை தான் சொல்ல வர்றேன்.
கலைஞரை விட டேஞ்சரான ஆளு ஸ்டாலின்.
இதில் அந்த இடத்துக்குள்ள திமுக காங்கிரஸ் பாமகன்னு அதுவும் ஜெயித்திருக்கோம். அப்போ ஸ்டாலின் வந்து திமுக காங்கிரஸ் விசிகான்னு இருபதுக்கு இருபதையும் வட தமிழகத்தில் அடிச்சிட்டாரு. அதற்கு பிறகு ஓபிஎஸும் இல்லாத சூழ்நிலையில் இபிஎஸ் வச்சு எப்படி நீங்கள் ஜெயிப்பீங்க? இபிஎஸ் தான் ஓட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, ஈர்ப்பு சக்தி கிடையாது, நிலையான ஸ்டாண்டு கிடையாது. ஓபிஎஸ் வேற கிராப்பராக வெளியே தள்ளிட்டாரு. அப்போ ஓபிஎஸ் மேலே பற்றுதல் உள்ள கொஞ்சம் நஞ்சம் பறையர், செங்குந்தர், உடையார், கிராமணி இவங்கெல்லாம் வந்து மைக்ரேட் ஆன நாடார், முக்குலத்தோர்லாம் தென் தமிழகத்தை சேர்ந்தவங்க ஓபிஎஸ்க்காக போட்டவங்க அப் அவங்களும் போட மாட்டாங்களே. அப்போ அஞ்சு சீட்டும் கேள்விக்குறியாகுமே. இன்னொரு இது தெளிவாக நான் இந்த ஆதாரத்தை சொல்கிறேன். விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் வருது. ஐயா எடப்பாடி பழனிசாமி நிற்கல. முப்பத்தாறு சதவீதம் அதிமுக விக்கிரவாண்டியில் வாக்கெடுத்திருக்காங்க. அப்போ இந்த முப்பத்தாறு சதவீத வாக்கில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியோ சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியோ இருந்தால் மனச்சாட்சி உள்ள என் சகோதரர்கள், பேரை சொல்ல விரும்பல, பேரை கூட என்னால் சொல்ல முடியும், அதிமுக ஓட்டெல்லாம் பாமகவுக்கு கிடைக்கும், இது ஒரு டாக்டிக்கலாக தான் அதிமுக நிற்கலன்னு சொன்ன மனச்சாட்சி உள்ள அரசியல் விமர்சகர் சகோதரர்களே, என்ன சொல்றீங்க? என்ன நடந்தது? இருபத்தி மூணு சதவீத ரெட்டையில வாக்கு வந்து உதயசூரியனுக்கு போயிட்டு நான் ஒன் இயர் ஓட்டா போலரைஸ் ஆயிட்டு. அது நான் தான் சொன்னேன் போலரைசேஷன் ஆகும்னு. ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஸ்டாலின் தாண்டுவாருன்னு அறுபத்தி மூணு எடுத்தாரு. இருபத்தஞ்சு சதவீதம் டாக்டர் தாண்டுவார் தாண்டுவாருன்னு இருபத்தொன்பது எடுத்தார். சீமான் உள்ள ஓட்டை காப்பாற்றுறதுக்கே சிரமப்பட்டு போனார். சீமானுக்கு அந்த போராட்டத்தை ஆதரித்தும் ஒரு சதவீதம் தான் கிடைச்சிது. இதனால தான் கே டி ராகவன், அர்ஜுனமூர்த்தி, லொட்டு லொடுக்கு, மத்திய அமைச்சர், புண்ணாக்கு, தெருப்புழுதி எல்லாம் வந்து சீமான்ட்ட சொன்னாலும் சீமான் தனிச்சு போட்டிங்கிறதுல உறுதியாக இருந்து தனிச்சு போட்டி தான் எனக்கு வாக்குன்னு சொன்னவர் எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting கெப்பாசிட்டியும் கிடையாதுங்கிறத அடிஷ்னலாக அதையும் உணர்ந்ததா தனிச்சுங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கிறார். அப்புறம் நான் அப்புறம் நான் தெளிவாக பாராட்டுறேன், தனிச்சுன்னு தான் போறாரு. என்றாலும் ஜெயலலிதா விஜயகாந்த் சேரும்போது விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவரானார் எட்டு சதவீதத்தை வச்சுக்கிட்டு. இங்கே எடப்பாடி கூட சொன்னா ஒரு சதவீத ஓட்டு தானே வந்தது, தோத்து போகுமே. அப்போ ramadossுக்கு இது தெரியுது. களத்தில் நின்ன ramadossுக்கு பன்னெண்டு சதவீத வன்னியர் மட்டும் ஓட்டு மட்டும் விழுந்து இருபத்தி மூணு சதவீத ஓட்டு உதயசூரியனுக்கு போயிட்டு, அப்போ எடப்பாடியை நம்பி எப்படி ஜெயிக்க முடியும்?
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இவ்வளோ விஷயம், ஆனால் வந்து திமுக வந்து பாமகவை ஏற்க அவங்க விரும்பவில்லை, அவங்க தெளிவாக இருக்காங்க. இப்போ இவங்க அதிமுக தரப்பு தான் போயாகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் இருக்காங்கல்ல. இப்போ இது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. இப்போ பாமக இல்லாத கூட்டணி எப்படி இருக்கும்?
பாமக இல்லைன்னா அதிமுகவில் ஃபைட் பண்ண முடியாது. அன்புமணியே சொல்கிறாரு, எங்களால் முப்பத்தாறு சீட்டு ஜெயித்தீங்க, உங்களால் நாங்கள் ஒன்றும் லாபம் இல்லைன்னு இருபத்தொன்று தேர்தல் முடிஞ்சது அன்புமணி சொன்னார்ல. அன்புமணிக்கு ஸ்டேட்மெண்ட்டுங்க, தரவுகளோடு தான் நான் பேசுவேன். சும்மா ஒரு சிலர் மாதிரி கருத்து கணிப்புன்னு பொய்யான கருத்து கணிப்புகளை அணிய அமையாதுக்கு முன்னாடி போட்டு நாட்டை ஊரை ஏமாற்றக்கூடிய தன்மை இல்லை. அந்த மோசடித்தனம் என்கிட்ட கிடையாது. நான் பேசினா தரவு இருக்கணும், தரவு இருக்கும். பொய்யான கருத்து கணிப்பு அணி அமையதுக்கு முன்னாடியே நீயா வீட்டில் இருந்து போடக்கூடிய கருத்து கணிப்பு பேச போடக்கூடிய ஆள் இல்லை Raveendran Duraisamy. அன்புமணியே சொன்னார், எங்களுக்கு லாபம் இல்லைன்னாரு. என்னமோ மட்டும் எப்படி லாபம் வந்துருமா ஓபிஎஸ் போன பிறகு?
எப்படி பாமகவுக்கு லாபம் வந்துடும்? இப்போ நாலு பாமக தொகுதியிலே அதர் காஸ்ட் மத்தியில் ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குது, சேலம் இதில் மயிலத்தில் இருக்குது. அப்போ எப்படி நீங்கள் எடப்பாடி நம்பி ஜெயிப்பீங்க? ஈரோடு கிழக்கு இது விக்கிரவாண்டியை நேரில் பார்த்துட்டீங்க. ஸ்டாலின் விக்கிரவாண்டிக்கு பிறகு புரோ வன்னியர் பண்ணுறாரு. பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை சேலம் பெல்ட்டுக்குள்ளே அமைச்சராக்கிட்டாரு. மாவட்ட செயலாளர் செல்வ கணபதி சேலம் எம்பி. தென் modi க்கு விழுந்த அதர் காஸ்ட் ஓட்டு தனக்கு வரட்டுங்கிறதுக்காக உடையார் சிவலிங்கத்தை அவர் ராஜ்யசபா கொடுத்து மாவட்ட செயலாளரை உருவாக்குறாரு. அப்போ நீங்கள் ப்ரோ ஒன் இயர் பண்ணுறாரு. ஆன்டி bjp ஆட்டு கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டையும் தமிழ் உணர்வாளர்கள் அந்த ஓட்டையும் அவர் மாநில உரிமை உணர்வாளர்கள் அந்த ஓட்டையும் கன்சால்டேட் பண்ணுறாரு. சீமானுக்கு எதிராக பிறமொழி ஓட்டு கன்சால்டேட் ஆகுது. தேமுதிக திமுக நோக்கி நகர்றாங்க. அப்போ இந்த சூழ்நிலை எப்படி பாமக ஜெயிப்பாங்க? பாமகவால் அதிமுகவுக்கு லாபம். முப்பத்தாறு சீட்டு ஜெயித்தாங்க.
அதிமுகவும் பாஜகவுமே வலுவான கூட்டணி, திமுகவை எதிர்க்க அது போதுமானதுங்கிற ஒரு முடிவில் இருக்கிற தகவல். பாமகவை வந்து தனிச்சு விடுறது தான் ரெண்டு பேரோட பிளானுங்கிறாங்களே சார். அப்போ பாமக வந்து முடிஞ்சிச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம்ல?
தனிச்சு விடுறது பிளானுங்கிறதெல்லாம் பொய். தனிச்சு விட்டு ramadoss க்கு ஒரு சிம்பதி வந்துன்னா எடப்பாடியில் தோத்து போவார் எடப்பாடி. ஆணித்தரமாக சொல்கிறேன், டாக்டர் ஐயாவுக்கு ஒரு சிம்பதி வந்துன்னா sensitive community Vanniyar community Rama எடப்பாடியை மூணாவது தள்ளி இருக்கிறான். எடப்பாடியில் அங்கே ஒரு சமூக நீதி சூறையாடல் நடக்குது. இப்படிப்பட்ட ஒரு சமூக நீதி சூறையாடலுக்கு எதிராக தான் டாக்டர் ஐயாக்கிட்டே நான் வந்தேன். இன்னும் அந்த உணர்வு எனக்கு இருக்குது. ஐயாவுக்கு தெரியும் Raveendran Duraisamy உணர்வானவன், கரெக்டானவன். தனிப்பட்ட சில வருத்தங்கள் மனித நீதிக்கு மனித நீங்க அடிப்படையில் அவர் ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தொம்போதில் அவரை தோக்கடிக்கிறதுக்கு வேலை செய்தேன். இப்போ அந்த வேலையை செய்யலை. பட் நீங்கள் ramadoss ஐ உதாசீனப்படுத்திக்கிட்டு நீங்கள் எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்கே சிக்கலாகி போகும். எடப்பாடியில் வன்னியர்லாம் திரண்டா எடப்பாடி மூணாவது போயிடுவார் எடப்பாடி பழனிசாமி.
இப்போ பாமகவுக்கு வந்து பேக் போன் இல்லைன்னு பெத்த பிள்ளைய அன்புமணியே சொல்றாரு சார். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து வட்ட செயலாளர் போச்சா, இப்போ ஒரு லட்ச ரூபா கூட வட்ட செயலாளருக்கு ஆள் இல்லைங்கிறாரு.
அது அன்புமணி டாக்டர் ramadoss மேல உள்ள விரோதத்தில் செய்கிறாரு. ஒரு வன்னியர் எழுச்சி ramadoss மேலே சிம்பதியில் வந்துட்டுன்னா ஐ கணேசன் ஜெயிக்கும் போது மூணாவது போனார் எடப்பாடியில் எடப்பாடி பழனிசாமி. தெரியாதா? நீங்கள் வந்து சமூக சூறையாடல் பிராமணர் மட்டும்தான் சமூக சூறையாடலா? அதுவும் ஒரு சமூக சூறையாடல் தான். கன்னியாகுமரி தொகுதியில் இந்த மாதிரி சமூக சூறையாடல் நடக்குங்கிறத பிரச்சனை பண்ணும் போது தான் பச்சை மாலை வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து எம்எல்ஏ ஆக்குனாங்க. அதே சூறையாடல் வந்து இங்கே காலங்காலமாக எடப்பாடிக்குள்ளே நடக்குது. வன்னியர் அங்கே அறுபது சதவீதம் இருக்கிறாங்க. ஒரு எழுச்சி டாக்டர் ஐயா மூலமாக வந்துட்டுன்னா டாக்டர் ஐயா புறக்கணிச்சுட்டு எப்படி எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியில் ஜெயித்திர முடியும்? நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எட்டாயிரம் ஓட்டு கம்மி, அப்புறம் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்க, ஒரு லட்சம் ஓட்டில் இப்போ ஜெயித்திருக்கீங்க. இப்பவும் ஐம்பதாயிரம் ஓட்டு டாக்டர் ஐயா மீறி தான் எடப்பாடி ஜெயித்திருக்கிறாரு. அது எல்லா காலமும் மீறுவாருன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு காலத்தில் அவங்க திருப்பி அடிச்சுட்டாங்கன்னா சென்சிட்டிவ் கம்யூனிட்டி. அப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை எடப்பாடியில் ஜெயிக்கணும்னா பாமக ramadoss வேணும், அன்புமணியை வச்சு ஒண்ண முடியாது.
ஆதரவு கண்டிப்பாக தேவை.
கண்டிப்பாக தேவை.
மதுரைக்கு வந்து amithsha வராரு. இப்போ gurumurthy வந்து சம்ம சந்திச்சிருக்காரு. மூணு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடந்திருக்குங்கிறாங்க. ஆனால் பேச்சுவார்த்தையில் பலன் இல்லாத மாதிரி தெரியுது. அதுதான் தகவலாகவுமே வெளியே வந்திருக்கு. ஆனால் amithsha பாஜக வந்து கடைசி வார்னிங் கொடுத்துருக்காங்களாம் ramadoss ஐயாக்கு. ஒன்று வந்து சேர்ந்துக்கோங்க, இல்லை நீங்கள் முடிவு எடுக்கிற எடுக்கணும்னு சொல்கிறேன்.
இதெல்லாம் சும்மா கற்பனைங்க. யாருக்கு எங்கே வார்னிங் கொடுத்தா யாரை வார்னிங் பண்ணி பண்ண முடியும்?
ஆ ஏன்னா மதுரையில் அந்த மீட்டிங்கில் ramadoss ஐயாவை அன்புமணியை உட்கார வைக்கணுங்கிறதா ஆசையா.
அப்படின்னா எடப்பாடியை வார்னிங் கொடுத்து எடப்பாடியை வார்னிங் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சேர்த்துருக்கலாமே.
ம்
இதெல்லாம் சும்மா கற்பனையாக பேசுறதுங்க, அர்த்தமில்லாத சொத்தை வாதங்களுங்க.
ம்
ஆடிட்டர் gurumurthy நாட்டின் நலன் கருதி modi யை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி நாட்டின் மானத்தை காப்பாற்றினார், ஆர்எஸ்எஸ்ஸின் மானத்தை காப்பாற்றினார், பாஜகவின் மானத்தை காப்பாற்றினார். பெரிய ஆள் தான், மறுக்க வரல. ஆனால் பத்து gurumurthy போனாலும் தனக்கு லாபம் வராத ஒன்றை டாக்டர் ramadoss செய்ய மாட்டார். சும்மா மிரட்டல் விரட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆள் இல்லை doctor Ramadoss. Nobody can dictate terms to doctor Ramadoss. Nobody can dictate terms to doctor Ramadoss. நான் அவர்கிட்ட பழகினவங்க. சும்மா நீங்கள் அவரை அண்டர்எஸ்டிமேட் பண்ணிட்டெல்லாம் பேசக்கூடாது. ஏன் amithshaவே காத்திருந்தார். எடப்பாடி இவன் பன்னீர்செல்வம் போய் இது மாநில உரிமைக்கான கூட்டணின்னு அதிமுக கூட்டணி ஒரு கூட்டணி வச்சாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, தோத்து போச்சு. அது வேற. நான் ஒன் இயர் போலரைசேஷன் நம்ம உருவாக்கின டெம்ப்ளேட், நாம உருவாக்கின டெம்ப்ளேட், அதை நான் மறுக்க வரல. கிருஷ்ணகாந்தன் யாதவ், அன்பாளன் யாதவ், கஞ்சம் ரெட்டி சங்கம், கவரா நாயுடு சங்கம், உடையார் சங்கம், கிராமணி சங்கம், மீனவர் சங்கம், வாண்டையார் அந்த தரப்பு எல்லாம் சேர்ந்து நான் வன்னியர்களை கன்சால்டேட் பண்ணி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தோக்கடிச்சு காட்டணும். அந்த டெம்ப்ளேட் இன்னும் இருக்குது பாமகவுக்கு எதிராக. ஸோ இதிலிருந்து தப்பணும்னா டாக்டர் என்ன நினைக்கிறாருன்னா மல்டி கார்னர் கண்டஸ்ட் வரணும்னு நினைக்கிறாரு. அதனால தான் தனிச்சு போட்டிட்டு நாலு ஜெயித்தோம், கூட்டணியில் அஞ்சு தானே ஜெயித்தோம்னாரு. நீ தான் எங்கள் டேட்டா அனலிஸ்டுகள்கிட்ட இருந்து ஒரு டீட்டெயில் வாங்கினேன். இருபத்தி நாலுல மூணு தொகுதி லீட் பண்ணியிருக்காங்க. பெண்ணகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி எடுத்து பாருங்க சோமியா அன்புமணி. இருபத்தொன்னுல அதிமுக இருந்து அஞ்சு தானே லீட் பண்ணி ஜெயித்தாங்க. எங்க அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்னங்க வித்தியாசம்? அஞ்சு தானங்க அதிமுக இருந்தும் ஜெயித்தாங்க. பாமகவால் மூணு லீட் பண்ணிட்டாங்கல்ல. அப்போ தான் டாக்டர் ramadoss சொல்கிறாரு, நம்ம தனிச்சு நின்னாலே கணிசமாக அஞ்சாறு சதவீத வாக்குகளும் ஆறு ஏழு தொகுதியும் ஜெயிப்பாங்க, அங்கீகாரம் திரும்ப வரும். அதிமுக பாஜக கூட சேர்ந்து போனால் தெளிவாக ப்ரோ வன்னியர் பண்ணி பறையர் ஓட்டுகளை எதிராக திருப்பி, கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுகளை எதிர் எதிராக திருப்பி, பிறமொழியாளர்களை பாமக பா நாம் தமிழர் எதிர்ப்பில் எதிராக திருப்பி, நான் வன்னியர்கள் அந்த பதவி போட்டிக்கு எம்எல்ஏ எம்பி போட்டியில் வன்னியர் கூட இருக்கக்கூடிய உடையார், ரெட்டியார், நாயுடு, பிள்ளை, யாதவர், முஸ்லீம், ஏன் முஸ்லீம் அதில் நான் வன்னியர் கேரக்டர்லையும் வராங்க முஸ்லீம், இவங்களை எதிராக திருப்பி ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தொம்போது மாதிரி ஸ்டாலின் அவ்வளோ சீட்லேயும் தோக்கடிச்சிருவார். அப்போ ஸ்டாலினுக்கு தான்
அப்புறம் என்ன பலன் சார் இருக்கு ramadossக்கு?
எங்க இதெல்லாம் உணர்ந்துக்கிட்டு அவர் பேசுகிறாரு. சும்மா இந்த ஏசி ரூமில் இருந்து ஒன்றும் இல்லாமல் அவன் அரி அவனோட இச்சஸுக்கு பேசிகிட்டு இருக்கான்ல, போலி கருத்து கணிப்பு அணி அமையதுக்கு முன்னாடியே பாமக அங்கே இருக்க மாதிரி முட்டாள்தனமாக கருத்து கணிப்பு போட்டுட்டு இருக்குதுல ஒரு ஒரு கோஷ்டி. என் தம்பி மாதிரி தான், பேரை கூட சொல்லிடுறேன், ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாஸ், ஜேவிசி ஸ்ரீராம், அணி அமையதுக்கு முன்னாடி போலியா மோசடியாக கருத்து கணிப்பு பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்க உணர்வுக்கா டாக்டர் ramadoss அரசியல் பண்ணுறாரு.
என் பத்து gurumurthy வந்தாலும் தனக்கு லாபம் வராத ஒன்று டாக்டர் ramadoss எப்படி செய்வார்? gurumurthy என் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சத்திரியம் gurumurthy தான், அது வேற விஷயம். பத்து gurumurthy வந்தாலும் தனக்கு கெயின் வராத ஒன்று டாக்டர் ramadoss எப்படி செய்வார்? சும்மா நீங்கள் ramadoss அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசாதீங்கங்க. அவர் இருமுனை போட்டியில் ஸ்டாலின் நம்மளை தோக்கடிச்சிருவாருன்னு தெளிவாக புரியுது அவருக்கு. பன்னீர்செல்வம் வராத போது கொஞ்சம் நஞ்சம் வந்த இதர ஜாதி ஓட்டும் வராதுன்னு நினைக்கிறாரு. அப்போ அவர் மிரட்டுனா உடனே தோக்கத்துக்கு வந்துருவாரா?
இல்லை சார், இப்போ இந்த அந்த இடத்துல ramadoss வந்து யார் பக்கம் நிற்கிறதுங்கிறது ஒரு முடிவு எடுக்கணும்ல. அந்த முடிவை என்ன முடிவாக எடுப்பாருங்கிற கேளு.
ஏப்பா எலெக்ஷனுக்கு நாள் இருக்கு, உனக்கு ஏன் அவசரப்படுற? நாலு பேர் அரிப்புக்கெல்லாம் அவர் முடிவு எடுக்க முடியுமா?
ம் ம்
அவருக்கு என்ன லாபங்கிற முடிவு தாங்க அவர் எடுப்பார். Will power உள்ளவருங்க, ஸ்ட்ராங் மேனுங்க. கடைசி வரை அவரை சுற்றி டாக்டர் எந்த பக்கம்னு எல்லாரும் திரளட்டு, தமிழ்நாடு தமிழ்நாடே அலறிட்டு. இப்போ நீயா உனக்கு கருத்து கணிப்பு போடணுங்கிறதுக்காக அவர் ஒரு கூட்டணிக்குள்ள வந்து இருப்பாரா? அவருக்கு என்ன லாபம் இருக்கு? என்ன லாபம் இருந்தது? பத்தொம்போதுல என்ன இருந்தது? இருபத்தொன்னுல என்ன இருந்தது? எடப்பாடி வார்த்தையை காப்பாற்றினார். ஜெயலலிதா மாதிரி ஒன்பதுல தோத்தம் பிறகு ராஜ்யசபா கொடுக்காம ஒரு நம்பகத்தன்மையற்றவராக ஜெயலலிதா மாதிரி செயல்படாமல் நம்பகத்தன்மையோட எடப்பாடி செய்தார். நான் என்னைக்கும் ஒரே மாதிரி பேசுவேன். ராஜ்யசபா கொடுத்தாரு. ராஜ்யசபா வச்சு என்ன பிரயோஜனம்? இன்னைக்குள்ள சிங்கிள் பார்ட்டி மைனாரிட்டி ஆன சூழ்நிலையில் லோக்சபா எம்பி இல்லாமல் யார் மதிப்பா? பிரேமலதாவே ராஜ்யசபா வேஸ்ட்டுன்னு கொடுக்குற ராஜ்யசபா தள்ளிக்கிட்டு ஸ்டாலினுக்கு ஆதரவாட்டும் கலைஞருக்கு ஆதரவாட்டும் கேப்டன் கலைஞர் நட்பில் ஸ்டாலின் கொடுக்குறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு நிற்கிறாங்க. டாக்டர் ramadoss அன்பு தம்பி ஸ்டாலின் பேசுகிறாரு. தரவுகளை வச்சு பேசுங்கப்பா. உங்கள் ஆசைக்கு போலி பொய்யான மோசடி கருத்து கணிப்புகளை பாண்டேக்களும் சிறு ஸ்ரீராம் சூர்யாக்களும் கோலாகல சீனிவாசனும் போடுறது தவறு. அணியே அமையலையே. டாக்டர் அணி அமைகிறதே கடைசி வர லாபம் இல்லாத அணிக்கு ஏன் அவர் போவார்? யாருக்கு யார் தேவை? எடப்பாடிக்கு ramadoss தேவையா? ramadoss உக்கு எடப்பாடி தேவையா? எடப்பாடி தானே ramadoss வச்சு முப்பத்தாறு சீட்டு ஜெயித்திருக்கிறாரு.
அதிமுகவுக்கு தான் பாமக தேவை.
ஆ அப்போ ஏன் ramadoss இறங்கி போனோம்? ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு ramadoss உக்கு வேற என்ன வழி இருக்கு அது இருக்குன்னு பேசிட்டு இருக்காங்க.
ஆனால் அந்த தேர்தல் நெருக்கத்தில் பவர் பாலிடிக்ஸை கையில் எடுப்பார் கண்டிப்பாக ramadoss.
அவர் தாங்க வில்போர் உள்ள தலைவர். அவர்கிட்ட தாங்க எடப்பாடி பொய்யாகணும், அல்லது எடப்பாடியே சிக்கலாகும். இப்போ நீங்கள் நினைக்கிறது மாதிரி பாமகவுக்கு ஒன்றும் எடப்பாடியோட சேர்ந்தாலோ பாஜகவோட சேர்ந்தாலோ இங்கே ஒன்று கொட்டி குவிஞ்சிராது. விக்ரவாண்டியை பார்த்தாச்சு, ஏன்னா அவர் களத்தில் இருக்கிறாரு. உன்ன மாதிரி ஏசி ரூமில் இருந்து போலி
பாஜகவுடைய பாஜக தான் இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு gurumurthyயையும் சைதை துரைசாமியையும் அனுப்பி வைத்தார்கள்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் பார்க்க முடியுது. ஆனால் ஆனால் வந்து ராம அன்புமணி வந்து நம்ம குடும்ப கட்சி, நம்ம குடும்ப பிரச்சனை, ஆனால் நமக்கு வந்து ஒரு மூணாவது நபரோட சமாதானம்லாம் தேவையில்லைங்கிற மாதிரி கருத்துக்கள் சொன்னதாக வந்து தகவல் செய்தியாளர்கள் சொல்கிறாங்க.
எங்க அன்புமணி ஆடிட்டர் gurumurthy கிட்ட கெஞ்சி கூத்தாடி சம சமாதானம் பயங்கன்னு கேட்டிருப்பாங்கங்க.
ம்
சும்மா மூணாவது இது இதெல்லாம் இல்லை.
ஐயா ஐயா சொல்லியிருக்க மாட்டார்.
ஐயாவை ஆடிட்டர் சொன்னா மதிப்பாரு, ஆடிட்டர் மரியாதைக்குரிய மனிதர் மதிப்பாருன்னு அன்புமணி தரப்பு தான் ஆடிட்டர் அனுப்பி வச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
அவரும் அதை பார்த்துருப்பாப்புல. பாஜகவுக்கு ஆடிட்டர் போகிறதுக்கு என்ன இப்போ உடனே கூட்டணி முடிஞ்சிடா போகுது, பாஜகவுக்கு என்ன ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை சீட்டுன்னு எடப்பாடி கொடுத்துட்டாரா? என்ன சீட்டு வாங்காம ஏமாளியா modi போயிடுவாரா?
இல்லை, அதான் அவரே சொல்லிட்டாரு, நண்பர்கள் நண்பரை பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டாரு.
ஏன் சீட்டு வாங்காம ஏமாளி modi ஏமாளியாட்டு போறதுக்காக போக போறாரு?
ம்
அப்படி modi போனாருன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது அத்வானி மாதிரி modi இருபத்தொன்பது ஆயிரம் மாட்டாரு, எடப்பாடி காலவாரி விட்டுட்டு போக மாட்டாரு.
ம்
அது என்ன தெரியாதவரை ஆடிட்டரு?
ஆனால் சார், இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னா, பாஜக வந்து பாமக இல்லாமல் நம்ம கூட்டணி அமைக்கக்கூடாதுன்னு தெளிவாக இருக்காங்கங்கிறது தோணுது. உண்மைதானே சார் அது?
பாமக மஸ்ட். வட தமிழகத்தில் திமுக வெற்றி பெற்ற திமுக அணிக்கு ஃபைட் கொடுக்க ஒன்றுபட்ட பாமக மஸ்ட்டு. ஸோ பாஜக ஒன்றுபட்ட பாமக வேணும்னு நினைப்பாங்க. பட் அதிலெல்லாம் உடனே அவர் சொன்னால் கண்டிஷன் போட்டால் அது போட்டான்னா அதுதான் நமக்கு எரிச்சல் வருது. ராமதாஸுக்கு யாரும் டேர்ம்ஸ் டிக்டேட் பண்ண முடியாதுங்க.
இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் அன்புமணி சில விஷயங்களை திருத்திக்கணும், இதை செஞ்சுட்டா நல்லா இருக்கும் அப்படின்னா உங்களுடைய கருத்துலேருந்து எப்படி சார் பார்க்குறீங்க அதை? ஏன்னா இப்போ இவரே வந்து நிர்வாகிகள் மேலே குற்றச்சாட்டு சாட்டுறாரு.
அன்புமணி
என்னன்னா, நல்லா இருந்த இதில் வந்து ஒரே ஒரு ஆள், அந்த ஒரு நபர்னால தான் நம்ம இப்படி செதஞ்சு கிடக்குறோங்கிறாரு. அந்த ஒரு நபர் யாரை குறிப்பிடறாருன்னு தெரியல. ஏன் இப்போ மீண்டும் மீண்டும் பிரச்சனை பெருசாக்குறாருங்கிற ஒரு கேள்விக்குறி வருது.
ramadoss தான் பாமக, அவர் இல்லைன்னா நான் இல்லைங்கிறத அன்புமணி வெளிப்படையாக ஒத்துக்கணும். Raveendran Duraisamy கொடுக்கதா ப்ராமிஸ் பண்ண ராஜ்யசபாவை நான் கட்சியை காப்பாற்றணும்னு எனக்கு கொடுத்த ராஜ்யசபாவை தான் எனக்கு வார்த்தையை காப்பாற்றாமல் மகன் வந்தனால அன்புமணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் அதை வச்சு அமைச்சரானார், கட்சிக்கு எம்பி வந்ததுனால. ஸோ என்னை ராஜ்யசபா ஆக்குனது, இளைஞரணி தலைவராக்குனது, மாநில தலைவராக்குனது, மந்திரி ஆக்குனது எல்லாம் டாக்டர் ஐயா தான். அவரை தூக்கி போட்டுட்டு போயிடலான்னா இது வந்து நடக்கிற கதை இல்லை. பாமக ramadoss இல்லாமல் பாமக இல்லை. ஓட்டர்ஸும் கேடர்ஸும் அவர் கூட தான் இருக்காங்க. அதனால் அவர் சொல்படி நான் நான் கேட்பேன். வீட்டோ போகிற அவருக்கு தான், அவருக்கு பிறகு நான் தான். இன்னொருத்தர் வந்து என்ன ஒன்றும் பண்ணிட போகிறதில்ல. அதனால் இப்போவே அவரை தள்ளி போட்டுட்டு போகலான்னு நினச்சா அது பேராசை பெருநஷ்டத்தில் தான் முடியுங்கிறத.
பாமகவுக்கு லாஸ் இல்லை, அன்புமணிக்கு தானே லாஸு.
அன்புமணிக்கு தான் லாஸு, அன்புமணியால் பாமகவுக்கும் லாஸு. அவர்கிட்ட தொண்ணூறு சதவீத நிர்வாகி இருக்கிறதையும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட முடியாது. அவரும் அவரை முன்னிறுத்தி அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு ramadoss தான் அவரை முன்னிறுத்தினார். ஜான் ஆரோக்கியசாமி அவரோட ஸ்ட்ராட்டஜியில் மாற்றம் முன்னேற்றம் முன்னே எடுத்ததுலையும் அவர் வந்து சாதிச்சிருக்காரு. அன்புமணியும் நான் மனச்சாட்சிக்கு புறம்பா ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவரை முன்னிறுத்தி எம்எல்ஏ ஆக முடியலை, அது நாம நம்ம ஸ்ட்ராட்டஜி தான். டாக்டர் ஐயா இந்த சமுதாயத்துக்கு பெரிய நன்மை பண்ணியிருக்காரு. அவர் மகனை எம்பி ஆயிட்டீங்க. பெரிய அண்ணன் இந்த சமுதாயத்துக்காகவே பாடுபட்டு இறந்துட்டார். அவர் மகன் இன்பசேகரனை எம்எல்ஏ ஆக்கணும் போது வன்னியர் சமூகம் அதில் இன்பசேகரனை ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி டவுனில் அதர் காஸ்ட் மத்தியில் ரெட்டலைக்கு ஓட்டு போடுறது வேஸ்ட்டு. இவர் கேபி முனுசாமி ஜெயிக்க மாட்டார், தோக்கடிக்க முடியும். வன்னியர்கள் வந்து பெரிய நம்ம கூட டிவை டிவைட் ஆகி நிற்கிறாங்க. இதுங்கிற ஸ்ட்ராட்டஜி நாம் கொடுத்தோம். நம்ம களத்தில் இருந்து வந்தவங்க, தாண்டிங்க நாடார் கூட இருந்து இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பார்த்தவங்க, பலருக்கும் செயல்படுத்தி காட்டினவங்கிறது தெரியுங்கும் போது இந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம கொடுத்ததில் ஜான் ஆரோக்கியசாமிக்கு பாச்சா அன்புமணி எம்எல்ஏ ஆக்குறதுல பலிக்கலை. பட் அஞ்சரை பர்சன்ட் ஓட்டை எடுத்து கொடுத்ததில் அன்புமணி சாதிச்சிட்டாரு, ஜான் ஆரோக்கியசாமி அதை சாதிச்சிட்டாரு. ஸோ அந்த அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு தான் இப்போ பாமகவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குது. அந்த அஞ்சரை பர்சன்ட் ஓட்டும் டாக்டர் ஐயா அன்புமணியை சொல்லி எடுத்தது. அப்போ அன்புமணிக்கும் அதில் ஒரு ரோல் இருக்குங்கிறத நான் மறுக்க வரல. வாங்கி மூணு நாள் பாராட்டப்பட்டவர்லாம் அந்த கம்யூனிட்டிக்காரங்க பார்க்குறாங்க. ஆனால் டாக்டராக அன்புமணியானா டாக்டர் தான், அன்புமணியா இன்னொருத்தரானா அன்புமணி.
பாமக வந்து பாஜக அதிமுக கூட்டணியில் இணைந்தால் திமுகவுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் சார்? சிரமமான தேர்தலாக இருக்கும்.
திமுக ஏற்கனவே இந்த கூட்டணியை பலமுறை தோக்கடிச்சிட்டாங்களாங்க. இப்போ தேமுதிக அவங்க சேர்த்துட்டாங்கன்னா ஈஸியாக போலரைஸ் பண்ணிடுவாங்களே. வட தமிழகத்தில் ஐம்பது சதவீதம் தாண்டிடுவாங்க, மேற்கு தமிழகத்தில் ஐம்பது சதவீதம் தாண்டிடுவாங்களே. தேமுதிகவோட யூட்டிலிட்டி என்னன்னு தெரியாத ஏசி ரூம் வாலாக்களுக்கு அது புரியலை. தேமுதிக விஜயபிரபாகரன் பிரச்சாரம், பிரேமலதா அம்மையார் பிரச்சாரம், தெலுங்கு தாய்மொழி மக்களோட கன்சால்டேஷன், அது இப்போ ஸ்டாலின் நோக்கி தான் போயிட்டு இருக்குது. சீமான் பார்த்த புண்ணியம், சீமான் பார்த்த புண்ணியம் ஸ்டாலின் நோக்கி அது பெய்யாச்சு. முந்தைய ஈரோடு கிழக்கில் எண்பது சதவீதம் தான் அருந்ததியர்களும் நாயுடுகளும் போட்டாங்க. இப்போ தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே அருந்ததியர்கள் நாயுடுகளும் போட்டாங்க. நான் இது கருத்து கணிப்பு இல்லைப்பா, களத்தில் நடந்த உண்மை அது. ஒன்றை மாதிரி போலியா பொய்யா கருத்துருவாக்கம் பண்ணதுக்கு ஃப்ராடுத்தனமாக கருத்து கணிப்பு பண்ண வந்த ஆள் இல்லை Raveendran Duraisamy. நடந்த விஷயத்தை வச்சு சொல்கிறேன். ஈரோடு கிழக்கு போவோம், ரங்கராஜ் பாண்டே வாங்க, ஜேவிசி ஸ்ரீராம் வாங்க, கோலாகல சீனிஸ் சீனிவாசன் வாங்க, சீமான் பெரியாரே மண்ணுன்னு நின்ன களத்தில் தெலுங்கு தாய்மொழி மக்கள் பாஜகவுக்கு போட்டவங்க, அதிமுகவுக்கு போட்டவங்க அப்படியே ஸ்டாலின் கன்சால்டேட் ஆயிருக்காங்களா இல்லையான்னு பூத் வைஸ் நான் நிரூபித்து காட்டுறேன். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்ன ஈரோடு கிழக்குலையும் அண்ணா அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நின்னும் போது ரெண்டு பூத்தில் தான் லீட் பண்ணாங்க. அதில் ஒரு பூத்து கொங்கு வேளாளர்கள் அதிகம் உள்ள பூத்து, ஒரு ஒரு பூத்து பிறமொழி சகோதரர்கள் அதிகம் உள்ள பூத்து, ரெண்டே பூத்து தான். ஸோ எல்லாமே நம்ம பூத் வைஸ் பேசுகிறோம். நீ போச போடக்கூடிய டக்கால்ட்டி போய் கருத்து கணிப்பு அல்ல நம்ம பேசுகிறது. ஸோ இந்த தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்டெல்லாம் அப்படியே மேற்குலையும் வடக்குலையும் வந்து திமுக அணி கன்சால்டேட் ஆகும். ப்ரோ வன்னியார் பண்ணுறாரு, ப்ரோ வெள்ளாள கவுண்டர் பண்ணுறாரு. ரெண்டு இடத்துல ஐம்பது ஐம்பது சதவீதம் தாண்டி ஸ்டாலின் போயிடுவார. அப்போ ramadossுக்கு இது தெரியாதா? அப்போ vote transferring capacity, seat quantity capacity, ஈர்ப்பு சக்தியற்ற காசு கொடுத்து கூட்டத்துக்கு ஆள் சேர்க்க வேண்டிய எடப்பாடியை நம்பி ramadoss கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு எப்படி போவார்? வேற வழி இல்லைனாலும் முப்பத்தஞ்சு நாற்பது சீட்டு கேட்பார். ஒன்றுபட்ட பாமகவுக்கு வேற வழி இல்லைனாலும் முப்பத்தஞ்சு நாற்பது சீட்டு கேட்காரு. ஏன்னா உங்களை நம்பி ஜெயிக்காத, ஜெயிக்கலையே. ஒன்பதுல ஜெயிக்கல, பத்தொன்பதுல ஜெயிக்கல, இருபத்தி ஒண்ணுல ஜெயிக்கல, விக்கிரவாண்டியும் பார்த்துட்டாரு. ஏசி ரூமில் இருந்துட்டு தரவு இல்லாமல் போலி டப்பா கருத்து கணிப்பில் போட்டு அலையாதீங்க. ramadoss உங்களெல்லாம் மதிக்கல, தெளிவாக நிற்பார், என் கருத்தில் தான் நிற்பார் அவர்.
ஒரு பலமான கூட்டணி, அந்த பக்கம் ஒரு பலமான கூட்டணி அமைஞ்சிருச்சு. ஒரு பக்கம் தமிழ் தேசியத்தை கொண்ட சீமான் ஒரு பக்கம் இருக்காரு, புதிய கட்சியா தவெக ஒரு பக்கம் இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் எந்த மாதிரியான சமாளிப்புகளை சமாளிக்க இருக்கிறாங்க? ஏன்னா சீமானுடைய வியூகம் நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சீமான் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார்னு தோணுது. அது எப்படி சார் இவங்க எப்படி சமாளிப்பாங்க தவெக?
சீமான் இரநூற்றி பத்து நாளையும் தனிச்சு போகிறாரு. நீங்கள் தெளிவாக சொல்லிட்டார, உன் உதிரத்தில் உதித்ததுவே தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, அதை ஏன் கலைஞர் எடுத்தாருன்னு கேட்குறாரு. பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்குது ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்குறாரு. புரட்சி தமிழர்னு பட்டத்தும் கொடுத்துட்டு கொடுத்துக்கிட்டு ஐடி விங்க அதெல்லாம் போட்டு கொண்டாடுறீங்களையா கேட்டாரா? அப்போ மக்களுக்கு தெரியாதா? சாதாரண இளைஞனுக்கு தெரியாதா? சீமான்தாயா ஹீரோ, பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்குது ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்குறான். எடப்பாடி அதை கேட்கல. விஜயெல்லாம் இதில் லிஸ்ட்டில் எடுக்காண்டான், தள்ளிருங்க அதெல்லாம், தம்பி கொஞ்சம் தள்ளி போய் விளையாடு கேஸில் தான் சேர்க்கணும். அப்போ சீமான் தான் ஹீரோங்கிற அந்த இது வருது இல்லையா? சீமான் ஹீரோவாக தான் இருக்கிறாரு, தமிழ் தமிழருக்காக இருக்கிறாரு. இன்னைக்கு முக்குலத்தோர் இளைஞர்கள், முத்தரையர் இளைஞர்கள், வன்னியர் இளைஞர்கள் சீமான் சொல்ல தான் சரின்னு இந்த தக்லைப் விஷயத்தில் சீமானுக்கு ஆதரவு வளையத்தில் நிற்கிறதும், ஐடி கம்பெனிகளில் உள்ள பிறமொழியாளர்கள் தமிழனை ஒரு இழிவான ஒரு இனம்னு பார்க்கக்கூடிய இடத்துல சீமான் தமிழில் இருந்து பிறந்ததான் அதுன்னு சொல்கிறதும், சீமானுக்கு ஒரு ஆதரவு பெருகுன்னு சொன்ன பிறகு தான் நெஹ்ரு வந்து சீமானுக்கு கருத்தை, கமல்ஹாசனுக்கு கருத்தை என்டால்ஸ் பண்ணி அறிக்கை விடுறாருன்னா சீமான் எந்த அளவுக்குள்ள களத்தில் இருக்கிறாப்புல. இந்த அளவுக்கு நெஹ்ரு அறிக்கையோட காரணம் எடப்பாடி பழனிசாமி புரட்சி தமிழரா இல்லை தமிழ் தமிழன்னு பிழைப்புக்காக அஜித்துக்கு எதிராக காசு கொடுத்து போஸ்டர் ஒட்டிக்கிட்டு சினிமா லாபம் பார்க்கக்கூடிய விஜயா? சீமான் தான் அதில் நிற்கிறார். இதுவும் தரவுகளோட கூடியது. கருத்து கணிப்பு கோஷ்டிகள் இதையும் பார்க்கணும். இன்னைக்கு நீங்கள் கருத்து கணிப்பு எடுத்தீங்கன்னா சீமானுக்குள்ள ஆதரவு வளையம் ரொம்ப பெருசாக இருக்கும். விஜயெல்லாம் கருத்தே சொல்ல முடியாத அளவுக்கு சுயநலவாதின்னு கருத்து கணிப்பில் சொல்லுவாங்க.
சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.